ரவி அவனை தூக்கி நிப்பாட்டுறாரு.
நான் அஸ்வின், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். ஆஃப்டர் எலெக்ஷன் வந்துட்டு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறனால இன்னைக்கு kovai குற்றாலம் வந்தோம். டியூ டு ஹெவி சம்மர் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் நல்லா இருக்கு. Thank you.
வந்து இங்கே வரோம். சிபியில் தான் இருக்கோம். இங்கே இப்போ வந்து எலெக்ஷன்லாம் முடிஞ்சு சம்மர் ஹாலிடேஸில் ஸ்கூல் லீவில் இப்போ இங்கே வந்திருக்கோம். செம்ம ஜாலியாக இருக்குது. நிறைய பேர் வந்திருக்காங்க.
தண்ணி எந்த அளவுக்கு இருக்கு? தண்ணி இப்போ உங்களுக்கு குளிக்கிற அளவுக்கு?
தண்ணி வந்து மேலே சூப்பராக இருக்குது.
இப்ப இருக்கிற வெயில் காலத்துக்கு வந்து இப்ப இங்க வரும்போது உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கு?
செம்ம வேற லெவலாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, மேலே சூப்பராக இருக்குது.
சன் டிவில வருகிறோம். அப்படி தூக்கி நிப்பாட்டுறாரு. ரவி அவனை தூக்கி நிப்பாட்டுறாரு.
போ போ போ.
நாங்கள் கோவையிலேருந்து வந்திருக்கோம். எலெக்ஷன்லாம் முடிஞ்சு வந்தங்காட்டி பார்த்துட்டிங்கன்னா இங்கே நல்ல சம்மர் வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஆனால் ஜம்முன்னு ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்குது.
அந்த ரெண்டு மைக் வந்துருமா மேல இருக்கிறது வந்து.
இப்போதான் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ஜாலியாக இருக்கலான்ட்டு kovai குற்றாலம் வந்திருக்கோம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நல்லா ஹாப்பியாக நல்லா ஜில்னஸும் நல்லா தான் இருக்குது.
சேனலுக்கு எல்லா சேனலும் வரும்.